சென்னையில தி பெஸ்ட் ப்ராப்பர்ட்டியா பார்த்து பார்த்து போட்டு ஏ டு சேக் மார்க்கெட் சேனல்ல இருந்து ஒரு வீடு பார்க்க வந்திருக்கு இந்த வீடு ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி இந்த வீடு எங்க இருக்கு அதை பாக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாக்கலாம் லைக் கொடுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு லேண்டு பாத்துட்டு இருப்பாங்க கொஞ்சம் சென்னைலயே பெஸ்ட் ப்ராபர்ட்டியா பார்த்து பார்த்து உங்களுக்காகவே போட்டுட்டு இருக்க நம்மளோட சேனலை கொஞ்சம் உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைச்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி தாங்க கீழே டபுள் பெட்ரூம் மேலே டபுள் பெட்ரூம் ரெண்டும் தனித்தனி கிச்சனில் வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு தேர்ட்டி ஃபீட் மெயின் ரோடுங்க இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு இந்த சைட்லேயும் ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க ஸோ நியர்பைல வந்து பார்த்திங்கன்னா அமிர்தா ஸ்கூல் இருக்குது பஸ் ஸ்டாப் இருக்குது ஓரூர் ஜங்ஷன் வந்து இங்கே ஜஸ்ட் ஒரு ஃபோர் கிலோமீட்டர் இருக்குதுங்க இது வந்து இந்த வீட்டோட இந்த சைடு வியூட்டாங்க இது கீழே ஒரு போர்ஷனு கீழே கார் பார்க்கிங் இருக்குங்க மேலே போர்ஷனுக்கு இந்த சைடு என்ட்ரன்ஸ் வகையாக போகணும் வாங்க கீழே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபர்ஸ்ட்டு கீழே ஃபுளோரை பார்ப்போம் பில்டர் தரப்புலேருந்து இந்த வீட்டுக்கு வந்து கோட் பண்ணுற வேலை வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் லேக்ஸ் போட் பண்ணுறாங்க கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க ஒரு நல்ல ஒரு பாஸ்ட் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னர் எங்கேயுமே இது மாதிரி ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி கிடைக்காது இங்கே ஒரு சூப்பரான ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டியில் ஃப்ரீஃபே சிபியோட ரெண்டு கனெக்ஷன் உங்களுக்கு வந்து கீழே தனியாக சப்ளை மேலே தனியாக சப்ளை பார்த்து தராங்க உங்கள் எலிவேஷனில் நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு டைல்ஸ் ஊற்றி கொடுத்துருக்காங்க ஸோ ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க டோர் வந்து நல்ல ஒரு கார்பெண்ட் டிசைனில் நல்ல ஒரு எலிகன்ஸ் ஸ்டைலில் சூப்பராக இருக்குதுங்க அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பட்டு கொடுத்துருக்காங்க இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல தான் பண்ணி கொடுத்துருக்காங்க கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான் மெயின் டோரு ஃபுல்லாகவே டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க இருக்காங்க உள்ளே என்ட்ரானோன்னா ஹால் தான் பார்க்குறோம் ஹாலும் ஓரளவுக்கு டீசன் சைஸில் ஹால் இருக்குதுங்க ஸோ ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதி பதினஞ்சு இந்த சைஸில் உங்களுக்கு ஒரு ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க அதுமாரி பார்க்குறதுக்கு நல்லா ஒரு சூப்பராக இருக்கும் டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து ஒரு காமன் டார்கெட்டுங்க இது வந்து இந்தியன் கிளாஸ்க்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க இப்போ கீழே வந்து நல்ல ஒரு ஸ்பேஸ் சேவிங் அந்த கான்செப்டில் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்காருங்க இது ஒரு பெட்ரூமுங்க இந்த பெட்ரூம் ஒரு டோரும் நல்ல ஒரு ஃப்ளைட் தான் நல்ல ஒரு டீசெண்டான காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்லா ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ரூம் ஒரு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருக்கு பலன் கிட்ட சைஸில் ஷெல்ஃபு லாப்பு எல்லாமே ஃபங்க்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க இன்டீரியர் ஒர்க்கு கொஞ்சம் பெயிண்டிங் வச்சுருக்காங்க ஸோ இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து கிச்சனு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையாக அமைச்சு கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான் கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழுக்கு பதினாலுல சைஸில் கிச்சனுக்கு நல்ல ஸ்பேஷியஸான கிச்சனாக இருக்குது ஷெல்ஃபு இது வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க டைம்ஸும் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிராண்டி பண்ணியிருக்காங்க எஸ்எஸ்எஸ்இங்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ லாஸ்ட் ப்ரொவிஷனும் இருக்குது நல்ல சேவிங்க்கு வந்து இங்கே வந்து அவங்களுக்கு வந்து ஷெல்ஃபும் வந்து ஹயர்தான் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவுமே பார்த்துக்கிட்டு ஒரு சூப்பரான லுக்காக இருக்குது ஸோ ரெண்டு பேரும் பார்த்தோம் இந்த மூணாவது இந்த டோரும் நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் நல்ல ஒரு அழகான டோர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெஷ் டோர்லாம் இதில் டபுள் கலர் இது வச்சு உங்களுக்கு வந்து இன்னும் பெரிய ஜெனரல் கொடுத்துருக்காங்க ஷெல்ஃபு லாஃபு எல்லாம் கவர் கொடுத்துருக்காங்க இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க ஒரு அட்டாச் டாய்லெட்டு ஒரு காமன் டாய்லெட்டு அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க அதனால கொஞ்சம் லைட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கீங்க வாங்க இப்போ கீழே இருக்க டபுள் பெட்ரூம் பார்த்தோம் வாங்க மேலே இருக்கிற போர்ஷனோட வியூவும் பார்த்துடலாம் இதுதாங்க இப்போ மேல வீடு பார்க்க போறோம் அதுக்கு என்ட்ரன்ஸ் தான் இதுவே வந்து எஸ்எஸ்ல வந்து நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க நீங்க பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்கு டைல்ஸ்லாம் நல்லா உட் அண்ட் ஃபினிஷில் உங்களுக்கு டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இப்போ கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோரேஜுக்கு ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க ஸோ படிக்கட்டு வழியாக மேலே போகிறோம் இதில் எஸ்எஸ்சில் ஃபுல்லாகவே ரைடிங் பண்ணி கொடுத்துட்டுருக்காங்க இதுவே பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க இங்கே ஒரு பெரிய வீடியோ போட்டுருக்காங்க அந்த பயசு இருக்காங்க இது மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து சேஃப்டி கேப் அழகாக ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுக்கறாங்க ஃபுல்லாக என்கிறாங்க இதில் வந்து ஒரு சின்ன பால்கனி இந்த பால்கனி வெளியான நீங்கள் கொஞ்சம் ரோட் சைட் யூஸ் பால்கனியோட சைஸும் நல்லா ஒரு டீசன்ட் சைஸில் இருக்குது ஒரு நாலுக்கு ஒம்பது இந்த சைஸில் இருக்குது மேலே வந்து இது வந்து ஸ்பாசுலேட்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க அதில் ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் இந்த ரோட் வச்சுருக்காங்க அதில் ஒரு டிசைனில் டீக்கில் நல்ல கார்விங்லாம் வந்து பேக்கு சரி தான் ஹாலு ஹாலோட ஃபுல் தான் பார்க்குறோம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்க ஹாலு மேலே வந்து ஸ்பாசுலேட்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க பண்ணி கொடுத்தா இன்னும் சூப்பராகிடும் ஹாலோட ஃபுல் தான் பார்ப்பீங்க அந்த டிவியும் வச்சுக்கலாம் இங்கே வந்து சோஃபா போட்டுக்கலாங்க நல்ல ஒரு சூப்பரான ஸ்பீச்சஸ் தானே ஒரு ஹால் தான் பார்ப்போம் ஹால்லாம் இது வந்து ஒரு பெட்ரூமு இந்த பெட்ரூம் ஒரு டோரும் ஃப்ளஷ் டோர் தான் நல்ல எலிகன் ஸ்டெல்லாக தான் இருக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூமோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு சைஸில் இங்கே ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது நல்லாயிருக்கு இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூமு ரெஸ்ட் ரூம் தோறும் நல்ல ஒரு அழகான டிசைனாக டிசும்பு ரிசோ வந்து ஒயிட் அண்ட் க்ரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து டைவர் கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி இது வந்து வீட்டை பொறுத்த ரெண்டு பால்கனி ஆகி இந்த பால்கனி வந்து உங்களுக்கு இது பால்கனி பால்கனியும் நல்ல ஒரு டீசெண்ட் சைஸில் இருக்குது இது நல்ல வீடுங்களெலாம் இருக்கக்கூடியதாங்க பார்த்தவங்க எல்லாருக்கும் பிடிக்கும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு இங்கேயும் வந்து ஸ்பார்க் லைட்லாம் வந்து பார்த்துக்கிட்டுருக்காங்க லைட்லாம் சுட்டப்படா போட்டால் இன்னும் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு பார்த்தாச்சு இந்த வீட்டோட கிச்சன் பார்த்துக்கலாம் கிச்சன் வந்து அக்னி மூலியமாக கொடுத்துருக்காங்க அதுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க கிச்சன் கிச்சன் நல்ல ஒரு இங்கே மேலே வந்து பேசுங்க ஒரு ஒம்போதுக்கு பதினாலு சைஸில் இருக்குது ஃபுல்லாக சாப்பிட்டு டைல்ஸ் எல்லாமே வந்து அழகான வந்து டீசன் அளவுக்குள்ள டைல்ஸ் கொடுத்துருக்காங்க மேலே ஷெல்ஃப் கொடுத்து இங்கே வந்து ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க நல்ல வந்து ஸ்பேஷியஸாக இங்கே தான் பார்க்கணும் இப்போ இங்கே ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பதிமூணுல ஒரு பதினஞ்சு ரூபா இருக்க வந்து ஒரு வீட்டுக்கு அந்தளவுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க இது நல்ல ஒரு ஏழு ஏ கண்டிஷனில் பெட்ரூம் போட்டு வரோம் உள்ள யங்ராங்க உங்களுக்கு வந்து ஒரு டபுள் கலரில் இங்கே வந்து ஃபுல்லாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டுன்ற சைஸில் இருக்கீங்க இதோட இதுவும் அட்டாச்சி ஆகிட்டு இன்னும் நல்ல ஒரு ஸ்கீ இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்குறது தான் இருக்கும் எனக்கு பிடிக்கும் ஒரு சூப்பரான ஒரு வீடு தான் பார்த்தோம் இந்த ஏரியா நிறைய வீடு நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அது வேணாலும் ஸ்கிரீன் பார்க்குறேன் இது வந்து மொத்தமாக போகிற வழியில் மாதிரி வந்து எஸ்எஸ் மாதிரி பண்ணிட்டுருக்காங்க இவ்வளோ பெரிய வந்து கமர்ஸில் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க மேலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கூலிங் டைம் ப்ரூஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க சுற்றி நல்லா வீடு நல்லா இருக்கு பார்த்தீங்கன்னா பார்த்து வந்து நல்லா இருக்கும் டேங்க் அங்கே வச்சுருக்காங்க 桂林肉粉都不错。